என்னடா ஏன் சோகமாக உட்காந்துருக்க? ஒரு தார் வாழைப்பழத்தையும் என் பர்த்டேக்காக என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க போகிறேன்னு போன உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு குட்டி குரங்குகிட்ட அம்மா கேட்டதுங்க. அம்மா, போகிற பாதையில் மான்குட்டி, கரடி குட்டி, முயல் எல்லாம் பார்த்து எங்களுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு தின்னு முடிச்சிட்டாங்கம்மா. அதனால் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்காமலே திரும்பி வந்துட்டேம்மா அப்படின்னுச்சுங்க குட்டி குரங்கு. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே happy birthday to you, happy birthday to you அப்படின்னு பாட்டு சத்தம் கேட்டுச்சுங்க. ரெண்டு பேரும் வெளியில் வந்து பார்த்தா அந்த குட்டிஸ் எல்லாம் கையில் கிஃப்ட் பாக்ஸோட வந்து நின்றுச்சுங்க. நாங்கள் உன் பழத்தையெல்லாம் எடுத்து சாப்பிடும்போது நீ கோபப்படாமல் சாந்தமாக இருந்த உங்கள் குணம் எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு. நாங்களும் உன் ஃப்ரெண்ட்ஸு தான், வா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்ல குட்டி குரங்குக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க, சங்கீதம் 37:11 சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்னு போட்டிருக்குங்க. அது உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.